அதாவது வட இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு மொழி தான் கற்பிக்கப்படுகிறது. ஆனால் இருமொழி ஆங்கிலம் என்பது ஆங்கிலத்துக்கு எதிரான மனப்பான்மை அவங்களுக்கு இருக்குது. அங்கே ஒரு மொழி தான் கற்பிக்கப்படுகிறது. அங்கெல்லாம் இருமொழி கொள்கையும் இல்லை, மும்மொழி கொள்கையும் இல்லை. மும்மொழி கொள்கையெல்லாம் தென்னிந்தியர்களுக்கு மட்டும்தான், ஏமாந்தவங்களுக்கு மட்டும்தான். ஏன்னா இப்போ வட இந்தியர்கள் ரொம்ப தன்னம்பிக்கை மிகுந்தவர்கள். உலகத்தில் தன்னம்பிக்கை மிகுந்தவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு மொழியை தான் படிப்பாங்க. அவங்க இந்த மாதிரி நம்மளை மாதிரி ரெண்டு மொழியெல்லாம் படிக்க மாட்டாங்க. ஜப்பான்காரங்களாக இருக்கட்டும், முன்னேறிய நாடுகள் அனைத்தும் தன்னம்பிக்கையாளர்கள் அப்படின்னு நம்ம அவங்கள கணக்கில் எடுத்துக்கிட்டால் ரஷ்யா, ஜெர்மனி, ஃப்ரான்ஸு, அப்புறம் வந்து ஜப்பான், சீனா, இந்த நாடெல்லாம் ஒரு மொழி கொள்கை தான். அவங்க தாய்மொழியில் தான் படிப்பாங்க. அவங்களுக்கு அந்த அளவுக்கு தன்னம்பிக்கை, தன்னையே தாழ்வாக நினைக்கிறது கிடையாது. நம்மளை நாம தான் என்ன பண்ணுறோம், நம்மளே நாம் தாழ்வாக நினச்சிக்கிட்டு நம்ம என்ன பண்ணுறோம், ஆங்கிலத்தை கற்கிறோம், இந்தியை திணிச்சா அதை வேற நம்ம வரவேற்கிறோம், இந்தியும் கற்றுக்கணும், பயம், ஒரு பயத்தில் என்ன பண்ணுறோம், அந்த தன்னம்பிக்கைங்கிறது இல்லை. இப்போ இங்கே பாருங்கள், இந்திக்காரங்களுக்கு பாருங்கள், அவங்க ஒரு மொழியில் தான் கற்றுப்பாங்க. அவங்க இன்னொரு மொழியை ஏற்றுக்க மாட்டாங்க. சைனாக்காரங்க இன்னொரு மொழியை ஏற்றுக்க மாட்டாங்க. ஜப்பான்காரங்க இன்னொரு மொழியை ஏற்றுக்க மாட்டாங்க. ரஷ்யாக்காரங்களும் சரி, ஜெர்மன்காரங்களும் ஃப்ரெஞ்சுக்காரங்களும் இன்னும் முன்னேறி எந்த ஒரு நாடும் இன்னொரு மொழியை ஏற்றுக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து தன்னம்பிக்கை மிகுந்தவர்கள். அவங்க அதனால் வந்து ஒரு மொழியை தான் நம்புவாங்க, தன்னுடைய உழைப்பை தான் நம்புவாங்க. குறிப்பாக அவங்க தன்னுடைய உழைப்பை தான் நம்புவாங்க. உழைப்பு தான் முன்னேற்றம் நம்மளை அப்படிங்கிற அந்த நம்பிக்கை அவங்ககிட்ட இருக்குது. அதற்கு உதவுகிற ஒரு மொழி, அவ்வளோதான். அது தாய்மொழி. தாய்மொழி தான் அதுக்கு உதவியாக இருக்கும். சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு அவங்க மொழி மேலே நம்பிக்கை வைக்கிறது கிடையாது. இந்த முன்னேறிய நாட்டினர் அனைவரும் மொழி மீது நம்பிக்கை வைக்கிறது கிடையாது, தன்னுடைய உழைப்பு மீது நம்பிக்கை வைக்கிறாங்க. அந்த உழைப்புக்கு உதவியாக இருக்கக்கூடியது ஒரு மொழி. அதுக்கு தன்னுடைய தாய்மொழி ஒன்றே போதும், அவங்க பயப்படுறது கிடையாது. அது அதே சிந்தனை தான் பார்த்திங்கன்னா வட இந்தியர்கள் பார்த்திங்கன்னா அவங்க ரொம்ப தன்னம்பிக்கை மிகுந்தவர்கள். அவங்க படிக்கலைன்னா கூட தன்னம்பிக்கையாளர்களாக இருக்கிறார்கள். ஒரு மொழி போதுன்றாங்க. அவங்க படிக்கலைன்னா கூட அவங்களுக்கு நீ ஆங்கிலம் கற்றுக்கிட்டா தான் உன்னுடைய படிக்காமல் நீ இவ்வளோ பின்தங்கி இருக்க, அதுக்கு ஆங்கிலம் கற்றுக்காத தான் காரணம் அப்படின்னு சொன்னால் கூட அவங்க நம்ப மாட்டாங்க. அவங்க வந்து நான் படிக்கலைன்னா கூட நான் இன்னொரு மொழியை ஏற்றுக்க மாட்டேன், என் தாய்மொழி எனக்கு போதும். அதனால் ஒரு மொழி கொள்கையை தான் வட இந்தியர்கள் பின்பற்றுறாங்க. அவங்க உழைப்புக்கு பேர் போனவங்க, தன்னம்பிக்கையாளர்கள். அதனால தான் அவங்கள நாம் வந்து என்ன பண்ணுறோம், வாங்க எங்கள் ஊருக்கு வந்து வேலைக்கு நம்ம அவங்கள வரவேற்கிறோம். அவர்கள் உழைப்புக்கு பேர் போனவர்கள், நல்லா உழைப்பாங்க அப்படிங்கிறனால தான் நீங்கள் அவங்கள வந்து கூப்பிடுறீங்க. பாருங்கள், அதுதான் அவங்களுடைய அடிப்படை. அவங்களும் தன்னம்பிக்கையோடு வராங்க. என் மொழியை நீ கற்றுக்கோ, உன் மொழி இங்கே வந்தால் கூட நான் தமிழ் மொழியை கற்றுக்க மாட்டேன். வட இந்தியர்கள் தமிழ்நாட்டுக்கு வந்தால் கூட, தென்னிந்தியாவிற்கு வந்தால் கூட கேரளாவுக்கு போகிறாங்க, ஆந்திராவுக்கு போகிறாங்க, கர்நாடகாவுக்கு போகிறாங்க, தமிழ்நாட்டுக்கு வராங்க. அது மாதிரி பம்பாய்க்கும் போகிறாங்க, மகாராஷ்டிரா, அது மராத்தி பேசுகிற ஒரு மாநிலம். அங்கே போனால் கூட அவங்க இந்தியை தான் பேசுகிறாங்க. அப்படி தான் இந்தி அங்கே பரவிடுச்சு.
அப்போ எந்த அளவுக்கு அந்த இந்தி பேசுகிற மக்கள், அந்த வட இந்திய மக்கள், எங்கே பீகாரியாக இருக்கட்டும், அவங்க வந்து பீகாரிக்குன்னு ஒரு மொழி இருக்குது. இந்தி பேசுகிற மக்கள் பொதுவாக வந்து ரொம்ப தன்னம்பிக்கை மிகுந்தவர்களாக இருக்கிறார்கள். வட இந்தியாவில் இருக்கிறவர்கள், வட இந்திய மக்கள் உழைப்புக்கு பேர் பண்ணுவாங்க. ஏன்னா அங்கே நிலவுகிற அந்த சீதோஷ்ண நிலை வெப்பநிலை குளிர்ச்சியானது, கடும் குளிர் நிலவுகிற ஒரு பகுதி, பனிமூட்டம், அந்த அளவுக்கு குளிர் நிறைந்த பகுதி. அந்த இடத்துல இருக்கிற ஒருத்தர் வந்து ரொம்ப குளிர் நிறைந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா மக்கள் உழைப்பாளியாக தான் இருப்பாங்க. இப்போ நம்மளாம் மார்கழி மாதம் வந்துச்சுனாலே பயங்கர பரபரப்பாக இருப்போம்ல. காலையில் எந்திப்பாங்க, கடவுள் பக்தி எங்கேருந்தா வருமேன்னு தெரியாது. அந்த குளிர் அவர்களே குளிரில் நடுங்குறாங்களா, அதான் உழைப்பாக தெரிகிறது. ஒரு குளிர் நிறைந்த பகுதியில் வாழும்போது உங்களுக்கு ரொம்ப அந்த சூழ்நிலையை உங்களை அச்சுறுத்தும். நீ உழைச்சி தான் ஆகணும், ஏன்னா உடம்புக்கு உஷ்ணம் தேவை, உழைச்சாதான் அங்கே உயிர் வாழ முடியும். அதனால தான் இந்த சைனா, ஜப்பான், ரஷ்யாக்காரங்கெல்லாம் ஏன் நல்லா உழைக்கிறாங்கன்னா, அவங்களுக்கு ஒரு மொழி மட்டுமே போதும் அப்படின்னா, அவங்க தாய்மொழி மேலே அவங்களுக்கு அவ்வளோ நம்பிக்கை ஏன் வச்சுருக்காங்கன்னா, அது குளிர் நிறைந்த பனி பிரதேசம். அந்த பகுதியில் போயிட்டு நீ வந்து உழைக்காமல் சும்மா இருக்கும், உழைப்பை நீ நம்பி ஆகணும். உனக்கு மொழி எழுத படிக்க தெரியலனா கூட நீ உழைச்சாகணும், இல்லைனா தான் நீ அப்போ தான் உயிர் வாழ முடியும். எழுத படிக்க தெரிய இருக்கும், அங்கே வந்து உழைப்புக்கும் அந்த உழைப்புக்கும் தொடர்பே கிடையாது. உழைப்பு தான் அங்கே வந்து அவன் படிக்கலைன்னா கூட உழைச்சிக்கிட்டு இருப்பாங்க, உழைச்சாதான் உயிர் வாழ முடியும். அதனால் உழைப்பு தான் அவங்களுடைய ஆதாரமாக இருக்கிறது. அது மாதிரி வட இந்தியர்களுக்கும் பார்த்திங்கன்னா உழைப்பு தான் அவங்களுடைய ஆதாரமாக இருக்குது. அதனால் அவங்க உழைப்பை தான் நம்புவாங்க, அப்புறமா தான் மொழி. அதனால தான் ரொம்ப தன்னம்பிக்கை மிகுந்தவர்களாக இந்தியாவுக்கு எங்கே வேணாலும் நாங்கள் போவோம், ஆனால் வந்து இன்னொரு மொழியை கற்றுக்க மாட்டோம், எங்கள் தாய்மொழியை நீங்கள் கற்றுக்கோங்க, நாங்கள் இந்தியா ஃபுல்லாக வர்றதுக்கு தயாராக இருக்கோம், எங்களுடைய உழைப்பு உங்களுக்கு வேணுமா, எங்கள் தாய்மொழியை நீங்கள் கற்றுக்கோங்க, இந்தியை கற்றுக்கோங்க, நாங்கள் உங்கள் மொழியை கற்றுக்க மாட்டோம், நாங்கள் கேரளாவுக்கு போவோம் மலையாளம் கற்றுக்க மாட்டோம், அதுபோல் மலையாளிகள் வேணால் இந்தியை கற்றுக்கோங்க, எங்ககிட்ட வேலை வாங்குறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அப்போ அந்த தன்னம்பிக்கை தான் அந்த முன்னேறிய நாடுகளிலும் அது நிலவுகிறது. அந்த ஒரு மொழி கொள்கை என்பது தன்னம்பிக்கையாளர்களுக்கு. யாருக்கு பயம் இருக்கோ, தாழ்வு மனப்பான்மை இருக்கோ, தன்னை பற்றின சந்தேகம் இருக்கோ, அவங்க தான் 2-3 மொழியெல்லாம் கற்றுக்குறாங்க. எனக்கு ஹிந்தி வேணும், ஆங்கிலம் வேணும், மும்மொழி கொள்கை, 4 மொழி கொள்கை, எத்தனை மொழி வேணாலும் நான் கற்றுக்க தயாராக இருக்கும், பயமாக இருக்குது அப்படிங்கிறவங்க, அப்படின்னு சொல்கிறவங்க யாருன்னா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தன்னம்பிக்கை இல்லாதவர்கள் தான். மும்மொழி கொள்கை, 4 மொழி கொள்கை, இப்படி எல்லா மொழியும் எனக்கு வேணும், ஹிந்தி வேணும் அப்படி இப்படின்னு சொல்கிறதுக்கு காரணமே அந்த தன்னம்பிக்கை குறைபாடு தான். காரணம் என்னென்னா, நம்ம பகுதி என்பது தட்பவெட்ப நிலை வந்து ரொம்ப நமக்கு சாதகமாக இருக்கும். நம்மளை வந்து தாளாற்ற ஒரு தட்பவெட்ப நிலை, நம்மளை வந்து அச்சுறுத்தாது. இங்கே இருக்கிற குளிர் இருக்குல்ல, இது நம்மளை அச்சுறுத்தவே அச்சுறுத்தாது. மார்கழி மாத குளிர் கூட நமக்கு ரொம்ப சாதாரணமானது தான். அந்த அளவுக்கு இந்த தென்னிந்திய தட்பவெட்ப நிலை என்பது நம்மை தாளாட்டுகிற ஒரு தட்பவெட்ப நிலை. இது நம்மளை அச்சுறுத்துவதில்லை, விரட்டுவதில்லை, பயமுறுத்துவதில்லை. நம்மளை அசந்தா சாகடிச்சிடும். எங்கே வட இந்தியாவெல்லாம் போனீங்கன்னா கடும் குளிர் நிலவுகிற வட இந்தியாவில் இந்த ஹிந்தி பேசுகிற மாநிலம் அசந்துச்சுன்னா அந்த தட்பவெட்ப நிலைக்கே செத்து போயிடுவீங்க. ஒரு ரஷ்யாவில் இருக்கீங்க அப்படின்னா அந்த தட்பவெட்ப நிலையை அசந்திங்கன்னா கால்லாம் உறைஞ்சிரும். அப்போ அந்த காலில் ரத்த ஓட்டெல்லாம் வந்து ஒரு நல்லா போகணுன்னா உழைக்கணும்.
உழைச்சாதான் உயிர் வாழ முடியும். நம்ம தமிழ்நாட்டில் நீ அதிகமாக உழைச்சிங்கன்னா உடம்பு சூடாயிடும். தென்னிந்தியாவில் வந்து அளவுக்கு அதிகமாக உழைச்சிங்கன்னா, இங்கே ஏற்கனவே ரொம்ப வெப்பம் நிறைந்த பகுதி, அளவுக்கு அதிகமாக உழைச்சிங்கன்னா உடம்பு சூடாயிடும். சூடாகி அது உடம்பு சூடான உடம்பு செயல்படாது, நோய்கள் வந்து விடும். அதனால் மென்மையாக தான் உழைக்கணும். நம்ம வெப்பநிலைக்கு தகுந்தாற்போன்று மென்மையாக உழைக்கணும். இப்போ அரேபியக்காரங்கன்னா அவங்க பகலெல்லாம் உழைக்கவே முடியாது, அவ்வளோ ஹீட்டாக இருக்கும். 10 மடங்கு மே மாத வெயில் 10 மடங்கு அடித்தா அப்படி இருக்கும் அரேபியாவில். அவ்வளோ வெயில் அடிக்கும், வெளியிலே தலை காட்ட முடியாது. அங்கெல்லாம் உழைக்கவே முடியாது, உழைச்சா உடம்பு கேடு. அதுபோல் தென்னிந்தியா பார்த்தீங்கன்னா நீங்கள் கடினமாக உழைச்சிங்கன்னா உடம்பு கேடு. வட இந்தியாவில் நீங்கள் கடினமாக உழைச்சே ஆகணும், அப்போ தான் அங்கே உயிர் வாழ முடியும். அதனால தான் அவங்க உழைப்புக்கு பேர் பண்ணுவாங்க. அதனால தான் அவங்களுக்கு அவங்க உழைப்பை நம்புகிறாங்க, அவங்களுக்கு ஒரு மொழி போதும். இது போல தான் முன்னேறிய எந்த ஒரு நாட்டினரும் சீனா, ஜப்பான் ஏன் ஒரு மொழி போதுன்றாங்க, ஆங்கிலம் தேவையில்லைன்னு ஏன் சொல்கிறாங்கன்னா உழைப்பை நம்புகிறாங்க. நீ படித்தாலும் சரி படிக்கலன்னு சரி உழைச்சே ஆகணும். எழுத படிக்க தெரிலன்னா கூட நீ உழைச்சாகணும் அப்படிங்கிற நிலமை அங்கே இருக்குது. உழைச்சாதான் உயிர் வாழ முடியும், இல்லைன்னா அங்கே இருக்கிற குளிர் அவர்களை சாகடித்து விடும். அந்த அளவுக்கு கடும் குளிர் நிலவுகிற பகுதியில் வாழ்கிற மக்கள் உழைப்பாளியாக தான் இருப்பாங்க. அதுபோல் அந்த ஆப்பிரிக்க மக்களை பாருங்கள், அவங்க சோம்பேறியாக இருப்பாங்க. இந்தியர்களும் சோம்பேறியாக இருப்பாங்க. ஏன்னா மென்மையான ஒரு தட்பவெப்பநிலை நமக்கு சாதகமாக இருக்கும். ஆப்பிரிக்காவும் அப்படி தான், நமக்கு சாதகமாக இருக்கிற ஒரு தட்பவெப்பநிலை எங்கே நிலவும். வெயில் அடிக்கும், நம்மள மாதிரி தான் இருக்கும். தென்னிந்தியாவில் எப்படி இருக்கோ அதே போல் தான் ஆப்பிரிக்காவிலையும் இருக்கும். அப்போ அவங்களும் ஒரு மொழியை கற்றுக்க மாட்டாங்க. ஆங்கிலத்தை ஏற்றுக்கிட்டு இருக்காங்க. ஆங்கிலம் பேசுகிறவர்களாக, ஆங்கிலத்தை நம்புகிறவர்களாக நம்மை போன்று அந்த ஆப்பிரிக்க மக்களும் இருக்கிறார்கள். இருமொழி கொள்கையை பின்பற்றுகிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் அவங்க மொழி அழிஞ்சிட்டு போது, ஆங்கிலம் தான் அங்கே நிற்கிது. அதனால் இந்த இருமொழி கொள்கை, மும்மொழி கொள்கை எதன் அடிப்படையில் இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா அதன் ஆர்வம் தென்னிந்தியர்களுக்கு ஒரு மாதிரியாகவும் வட இந்தியர்களுக்கு வேறு மாதிரியாகவும் இருப்பதற்கு காரணம் அந்த உழைப்பை நம்புகிற, உழைப்பை நம்பியே ஆக வேண்டிய கட்டாயத்தில் வட இந்திய தட்பவெப்பநிலை இருக்கிறது. அதிகமாக கடினமாக உழைச்சா அதுவே உடம்புக்கு கேடாக முடியும் என்கிற சூழ்நிலை நிலவுகிற பகுதி தென்னிந்திய பகுதியாக இருக்கிறது. இங்கே ஏற்கனவே வெப்பமாக இருக்குது, இதில் நீ இன்னும் உழைச்சேன்னு வச்சுக்கோ உடம்பு சூடாயிடும். அதனால் அதற்கு தகுந்தாற் போன்று மென்மையாக உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை தென்னிந்தியாவில் நிலவு. அதனால தான் இவங்க கொஞ்சம் உழைப்பு மீது இவங்க நம்பிக்கை வைக்க மாட்டாங்க. தென்னிந்திய மக்கள் உழைப்பு மீது நம்பிக்கை வைக்காமல் வேறு மொழி கற்றுக்கிட்டால் உழைப்பதற்கு ஏற்ற ஒரு பகுதிக்கு போயிடலாம். கடினமாக முன்னேறணுன்னா கடினமாக உழைக்கணும். அப்போ தென்னிந்தியாவில் உட்காந்துக்கிட்டு நீ கடினமாக உழைக்க முடியாது, கடினமாக உழைச்சா உடம்புல நோய் வரும், நோய் வந்தாலும் பரவாயில்லன்னு கடினமாக உழைக்கிறவங்க தான் தென்னிந்தியாவில் இருக்கிற கடின உழைப்பாளிகள். அதனால் கடினமாகவும் உழைக்கணும், உடம்புக்கு எதுவும் ஆகிடக்கூடாது அப்படின்னா எங்கேயா குளிர் நிறைந்த பகுதிகளுக்கு போயிடணும், அமெரிக்காவுக்கு போயிடணும், அல்லது ரஷ்யாவுக்கோ சீனாவுக்கோ குளிர் நிறைந்த பகுதிகளுக்கு போய் நம்ம கடினமாக உழைக்கணும். அப்போ அங்கே போய் உழைக்கும் போது அங்கே என்ன மொழி பேசுகிறாங்களோ அந்த மொழியை நம்ம கற்றுக்கணும், அதை எனக்கு கற்றுக் கொடுங்க அப்படின்றாங்க. அதுதான் இருமொழி கொள்கை, மும்மொழி கொள்கையை எங்களுக்கு கற்றுக் கொடுங்க அப்படின்னு வந்து தென்னிந்தியர்கள் ஏன் அதை ஏற்கிறாங்க, அதை கேட்டுக்கிறாங்க அப்படின்னா, கடினமாக உழைக்கணும்னா குளிர் நிறைந்த பகுதிகளுக்கு போகணும். கடினமாக உழைச்சா தான் முன்னேற முடியும். குளிர் நிறைந்த பகுதிகள் எங்கெல்லாம் இருக்கோ உலகத்தில் அங்கெல்லாம் நாங்கள் போய் பொழைக்க வேண்டியிருக்கு, சாதிக்கணும், முன்னேறணும். அப்போ அங்கே போனால் நாங்கள் பிழைப்பதற்கு ஏற்ற ஒரு மொழியை எங்கள் பள்ளிக்கூடத்தில் கற்றுக் கொடுங்க அப்படிங்கிறது தான் தென்னிந்தியர்கள் ஏன் மூன்று மொழி கொள்கையை வேண்டும் என்கிறார்கள். வட இந்தியாவில் பார்த்தீங்கன்னா அவன் படிக்கவே இல்லை, எழுத படிக்கவே தெரியாது. ஆனாலும் அவன் தமிழ் அவன் தாய்மொழியான அந்த இந்தியை வந்து உயர்வாக நினைக்கிறான். ஏன்னா அவன் உழைப்பை நம்புகிறான், அவனுக்கு இன்னொரு மொழி தேவையில்லை. அவ்வளோ நம்பிக்கை அவங்களுக்கு. ஒரு இன்னொரு மொழியை ஏற்றுக்கவே மாட்டாங்க. அப்படி ஒரு சிந்தனையே அவங்களுக்கு வராதுங்களே. அப்படி ஒரு பயமே அவங்களுக்கு கிடையாது. இந்த ஹிந்தி பேசுகிற மாநிலங்கள் இருக்குல்ல, அவங்களுக்கு பயமே கிடையாது. அவ்வளோ தன்னம்பிக்கை மிகுந்தவர். அதனால தான் பார்த்தீங்கன்னா அரசியலில் கூட அவன் ஆதிக்கம் செலுத்துகிறான் பாருங்க. அந்த தன்னம்பிக்கை தான் ஆதிக்கம் செலுத்துது. அரசியலில் ஏன் வட இந்தியர்கள் ஆதிக்கம் செலுத்துகிறார்கள் என்றால் தன்னம்பிக்கை தான் ஆதிக்கம் செலுத்துது. உழைப்பு மீதான அந்த நம்பிக்கை அந்த வட இந்தியர்களுக்கு இருக்குது. படிப்பறிவே இல்லைன்னா கூட அந்த வட இந்தியர்கள் தான் அந்த அரசியலில் ஆதிக்கம் செலுத்துகிறாங்க. காரணம் தன்னம்பிக்கையாளர்கள். நம்ம வந்து தென்னிந்தியர்கள் ஏன் ஆதிக்கம் செலுத்த முடியல? தன்னம்பிக்கை குறைவு. உழைப்பது இவர்களுக்கு கடின உழைப்பு இவர்களுக்கு சாத்தியமில்லை. கடினமாக உழைக்கக்கூடிய அந்த வட இந்தியர்கள் இருக்காங்க பாருங்கள், அவங்க படிக்கலைனாலும் அவங்க ஆதிக்கம் செலுத்துகிறாங்க எல்லா இடத்துலையுமே. இப்போ தென்னிந்தியாவுக்கு வராங்க, இங்கேயே தொழிலில் அவங்க ஆதிக்கம் செலுத்துகிறாங்க. எங்கே போனாலும் அவங்க ஆதிக்கம் செலுத்துகிறாங்க, படிக்கலைன்னா கூட. அந்த அளவுக்கு வந்து காரணம் என்ன அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன் ஒரு மொழி கொள்கை என்பது தன்னம்பிக்கை மிகுந்தவர்களுக்கு, உழைப்பு நல்ல உழைப்பாளிகளுக்கு ஒரு மொழி போதும். உழைச்சே ஆகணுங்கிற கட்டாயம் எந்தெந்த பகுதியிலலாம் நிலவுதோ அவங்க ஒரு மொழி கொள்கை தான் ஏற்றுப்பாங்க, இன்னொரு மொழியை ஏற்றுக்கவே மாட்டாங்க. எங்கே உழைப்பு மேலே சந்தேகம் வருதோ, உழைப்பதே அவர்களுக்கு கடினமாக மாறுதோ, தென்னிந்தியாவில் நீங்கள் உழைக்கவே முடியாது. உழைச்சிங்கன்னு வச்சுக்கோங்க சூடாயிடும், உடம்பு சூடாயிடும். அப்போ மென்மையாக தான் உழைக்கணும், ரொம்ப நுட்பமாக மென்மையாக உழைக்கணும். சும்மா மென்மையான ஒரு உடற்பயிற்சி தான் பண்ணணும். இல்லைன்னா உடம்பு ஏற்கனவே இங்கே சூடாக இருக்குது, அப்போ நீ ரொம்ப கடினமாக உழைச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, ஃபுட்பால்லாம் நம்ம அதிகமாக விளையாட முடியாது. ஃபுட்பால் விளையாண்டா உடம்பு சூடாகிடும். நீங்கள் வேகமாக ரன்னிங் போனீங்கனாலே உடம்பு சூடாகி உடம்பு செயல்படாது, மூட்டு வலியெல்லாம் வந்துடும். அதுவே குளிர் நிறைந்த பகுதிகளில் ஏன் அவங்க ஐரோப்பியர்கள் ஃபுட்பால் விளையாடுறாங்க? அவங்க கால்பந்து தான் விளையாடணும், கிரிக்கெட்லாம் விளையாடக்கூடாது. 8 மணி நேரம் கிரிக்கெட்லாம் விளையாண்டிங்கன்னா உடம்புல ரத்தம் உறைஞ்சி போயிடும், குளிர்ச்சி. அதனால் நல்ல உடம்புக்கு உஷ்ணம் தருகிற கால்பந்து விளையாடுவது ஐரோப்பியர்களுக்கு தேவையாக இருக்கிறது. இப்படித்தான் வந்து ஒருவருடைய மனநிலை தீர்மானிக்கப்படுகிறது. இதை நம்ம தெரிஞ்சுக்கணும்.